Hello guys, welcome back to Fly with Vicky. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தாய்லாந்து தாங்க போகிறோம். அதாவது இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மெட்ரோ கிட்டே இருக்கோம். இப்போ தாய்லாந்துக்கு நம்ம வந்து ஃப்ளைட்டில் போக போகிறோம். அது எப்படி என்னென்னு நம்ம ஃபுல்லாகவே பார்ப்போம். நீங்கள் இன்னும் நம்மளுடைய பேஜை ஃபாலோ பண்ணலன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஆலில் போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் எல்லா வீடியோஸும் கரெக்டாக உங்களுக்கு வந்து சேரும். வாங்க போகலாம். Guys, and finally we are going to Thailand. எமிக்ரேஷன்லாம் பண்ணி எல்லாமே முடிச்சாச்சு. இப்போது டைம் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக வந்து 12 o'clock ஆகுது. 2 மணிக்கு தான் வந்து ஃப்ளைட் நமக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ண போகிறோம் அது வரைக்கும். கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம போகக்கூடிய ஃப்ளைட் என்னென்னு பார்த்தீங்கன்னா தாய் லயன். இப்போது அங்கே தான் நம்ம போக போகிறோம். இப்போ கேட் 8ல் நமக்கு வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. டைம் பார்த்தீங்கன்னா 2 மணிக்கு ஃப்ளைட்டு. இப்போ வந்து நம்ம வந்து மேக்ஸிமம் டைம் ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். லைக் எப்படி பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்லி மார்னிங் போகிற மாதிரி தான் இருக்கும். பேங்காக் போயிட்டு அங்கேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம்லாம் தெரியல. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வந்து அன்பிளான்டு ட்ரிப் மட்டும்தான், ஃப்ளைட் மட்டும்தான் பிளான் பண்ணி நாங்கள் வந்து புக் பண்ணது. மீதி எல்லாமே வந்து என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் டிசைட் பண்ணியிருக்கோம். And one more thing guys, இப்போ எப்போவுமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்து ஏர்லி மார்னிங் ஃப்ளைட்டை வந்து புக் பண்ணுங்கள். ஏன்னா கொஞ்சம் ஏர்லி மார்னிங்னா வந்து அங்கே கொஞ்சம் சீக்கிரமாக போய் இறங்கினதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த ஒன் டே நீங்கள் வந்து அழகாக ஸ்பெண்ட் பண்ணலாம். நீங்கள் இன்பிட்வீன் கேப்பில் நீங்கள் வந்து ஃப்ளைட் புக் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கொஞ்சம் கஷ்டமாயிடும் நமக்கு. ஏன்னா அடுத்து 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 நம்ம வந்து ரொட்டேஷன்லாம் நம்ம இருக்கிற மாதிரி ஆகும். அப்படி இல்லை போய் ஸ்டே பண்ணும்போது அந்த ஒன் டே எப்படி சொல்கிறது, ஹோட்டலுக்கு நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியே மாறிடும். டின்னர் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நமக்கு வந்து எக்ஸ்பென்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகிடும். அதனால் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ஏர்லி மார்னிங் ஃப்ளைட்டை வந்து புக் பண்ண பாருங்கள். ஃப்ளைட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
இந்த கம்பெனி இந்த ஃப்ளைட் என்ன வெடிச்சது.
இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. நம்மளே ஏதோ ஒரு ஆள் போகிறோம், போகிறப்பவே அவசரமாக பேசி இதாங்க ஃப்ளைட்டு.
Guys, இதுதான் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டோட ஒரு எக்ஸாக்ட் வியூ.
மச்சான் ஏன்
கம்ஃபர்டபுளாக இருக்கா கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாது. ஓரளவுக்கு ஓகே. பட் ஸ்டில் 3 ஹவர்ஸ் இல்லை 4 ஹவர்ஸ் நம்ம இதில் தான் உட்காந்துட்டு போனோம், வேறு வழியே கிடையாது.
To release, lift the metal flap ให้ตัวเองก่อนสวมให้ผู้ ที่อยู่ภาย ใต้ความ ดูแลของ ท่าน If the cabin pressure is lost,
அதை எழுதி விடக்கூடாது. ஏன்டா நம்மளுக்கு தெரிஞ்ச மொழியில பேச மாட்டாங்களா?
Guys, in case நம்ம வந்து ஆன் அரைவல் விசா எடுக்கலைன்னா இந்த மாதிரி ஒரு பிளேஸில் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்தீங்கன்னா நம்மளே இதில் வந்து ஆன் அரைவல் விசா எடுத்துகிட்டு நம்மளோட மெயில் ஐடிக்கு ஆட்டோமேட்டிக்காக இது வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். அதை வச்சு நம்ம காட்டிட்டு நம்ம வந்து வெளியே மூவ் ஆகலாம். இதுலேருந்து வந்ததுக்கப்புறம் இந்த டூரிஸ்ட் சிம் அவைலபிள்னு போட்டிருப்பாங்க. இந்த இடத்துல வந்து நம்ம டூரிஸ்ட் சிம்லாம் நம்ம வாங்கிக்கலாம். காய்ஸ், நீங்கள் ஃபஸ்ட்டு ஏர்போர்ட்லேருந்து இறங்குனதுக்கப்புறம் ஆன் அரைவல் விசா வந்து இங்கேயே இருக்குது. நீங்கள் மேக்ஸிமம் இங்கே வந்து கூட ட்ரை பண்ணலாம். இல்லைனா வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே வீட்டில் இருந்தால் கூட நீங்கள் ட்ரை பண்ணி அதை முடிச்சிடலாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் ஜிஎஸ்டி மட்டும்தான் 150 ரூபா அந்த ரேஞ்ச் தான் வரும். இங்கே வந்ததுக்கப்புறம் மெயின் திங் என்னென்னா சிம் கார்டு தான். மெயின் திங் பார்த்தீங்கன்னா சிம் கார்டு. நீங்கள் சிம் கார்டு வாங்கும் போது 400 பாட் என்னமோ வரும். நம்ம ஊர் கரன்சிக்கு 1100 ரூபா. 8 டேஸ் அது 8 டேஸ் பேக்கேஜ் மாதிரி வரும். கிட்டத்தட்ட ஒரு 15 GB கிட்ட வரும். இப்போது அது வாங்கினா மட்டும்தான் நமக்கு வந்து ஒரு யூஸே. ஏன்னா வெளியே போனால் நம்ம கேப்லேருந்து எல்லா ஒரு விஷயத்துக்குமே அந்த ஒரு விஷயம் தான் நமக்கு தேவை. இதுதான் வந்து தாய்லாண்டு ஏர்போர்ட்டு. Wow wow wow, தாய்லாந்துக்கு வருவோமான்னு நினச்சோம். And finally Thailand. அது தாய்லாண்டோட பஸ்.
நீங்கள் எங்கே இருந்தாலும் முர்ஷித் அப்படிங்கிற ஒரு பிளேஸ் வந்தீங்கன்னா அங்கேருந்து நீங்கள் எந்த இடத்துக்கு வேணால் போகலாம். இது வந்து பேங்காக்கோட ஒரு பெரிய பஸ் ஸ்டாண்டு. இது இங்கேருந்து நம்ம pattaya போனோம்னாலும் நம்ம போய்க்கலாம். ஏன்னா இந்த இடத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். Guys, நம்ம இந்த வண்டியில் தான் வந்து இப்போ ட்ராவல் பண்ண போகிறோம். வாவ்
Kung kung.
Guys, இன்னைக்கு காலையில் ஒரு ட்ரிங்க்ஸ் நாங்கள் குடித்தோம். இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நார்மல் ஸ்ட்ரீட்டில் நம்ம வந்து ட்ரை பண்ணோம். அது பார்த்தீங்கன்னா கோகோ மில்க் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் 2 ஐட்டம்ஸ் மட்டும் நாங்கள் ட்ரை பண்ணோம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து 25 பாத் தான். பட் ஸ்டில் அது செம்மையாக இருந்துச்சு. ஸ்ட்ரீட்டில் நம்ம ட்ரை பண்ணாலே வேறு லெவலில் இருக்கும். ஆனால் என்னென்னா அந்த டூரிசம் இருக்கக்கூடிய ஸ்ட்ரீட்டில் வந்து நம்ம ட்ரை பண்ணக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து வெளியே அந்த மாதிரி இடத்துல ட்ரை பண்ணால் நம்ம நிறைய விஷயங்களை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ரேட்டையும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ நாங்கள் வந்து கேப் எதுக்காக புக் பண்ணோம்னா எங்களுக்கு டைம் கிடையாது. 1500 பாட் கேட்டிருக்காங்க. இப்போது இங்கேருந்து pattaya போகிறதுக்கு 151 கிலோமீட்டர் சம்திங் வருது. டோலுக்கும் நம்ம பே பண்ணுற மாதிரி தான் வரும். இங்கே வந்தீங்கன்னா மோஸ்ட்லி நிறைய பேருக்கு இங்கிலீஷும் தெரியாது. நம்ம தான் டிரான்ஸ்லேட்டர் வச்சு டிரான்ஸ்லேட் பண்ணிக்கணும் எல்லாருக்குமே. அதுவும் ஓரளவுக்கு நம்ம வந்து கன்வீனியன்ட் ஆகிட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கு ரொம்ப ஈஸி தான் இங்கே. அண்ட் ஒன் மோர் திங், இந்த கார் இங்கே உள்ள எல்லாருமே வந்து டிரைவிங் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஊரில் இருக்க மாதிரி தான் லெஃப்ட்டு ரைட்டு எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இங்கே வந்து ரைட் ஹேண்டில் தான் வந்து இவங்க ட்ரைவ் பண்ணுறாங்க. இங்கே நார்மல் காரே பார்த்தீங்கன்னா லக்ஸூரியஸாக தான் இருக்குது. அதுதான் இங்கே ஒரு பெனிஃபிட்டு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 148 கிலோமீட்டர். காய்ஸ், இதுதான் இந்த ஊர் பெட்ரோல் பங்க்கு. இங்கே உள்ள பெட்ரோல் பார்த்தீங்கன்னா 46 ரூபா. அதாவது பாட் கால்குலேஷனில் சொல்கிறேன், 46 ரூபா. பவர் பார்த்தீங்கன்னா 53 ரூபா. இது பார்த்தீங்கன்னா ஈவி. காய்ஸ், இப்போ நம்ம இங்கே தான் வந்து ஸ்டே பண்ண போகிறோம். இதோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 800 பாட். அதாவது நம்ம ஊர் கரன்சிங்க பார்த்தீங்கன்னா 800 இன்ட்டு 2.87. இப்போது நம்ம உள்ள கரன்சி 2.87 நம்ம கரன்சிக்கு கம்பேர் பண்ணும்போது அதை நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா சம்வாட் அப்படியே இன்டூ 3ஆக போட்டுக்கோங்க.
1600, 2400, 2300 something அந்த மாதிரி ரேஞ்சில் தான் வருது இங்கே பர் டேக்கு இது வந்து ப்ரைஸு. இப்போ இங்கேருந்து நம்ம வந்து ரெண்டல் ஸ்கூட்டிஸ் நம்ம வந்து வாங்கிட்டு அங்கேருந்து ஒரு சில பிளேசஸ்லாம் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸ்டில் இங்கே உள்ள ஆளுங்களுக்கு யாருக்குமே வந்து மோஸ்ட்லாக வந்து இங்கிலீஷ் தெரியல. நம்ம வந்து டிரான்ஸ்லேட்டர், கூகுள் டிரான்ஸ்லேட்டர் ஆப் இருக்குல்ல, அதை வச்சு தான் நம்ம வந்து அவங்கக்கிட்ட ப்ரொனன்சியேஷன் பண்ணி கேட்க வேண்டியதாக இருக்குது. பட் இருந்தாலுமே வந்து டிஃப்ரெண்ட் கண்ட்ரி டிஃப்ரெண்ட் பீப்புள் அந்த ஒரு அட்மாஸ்பியரில் நம்ம வந்து என்ஜாய் பண்ணலாம். நான் வந்து
1st October 2025.
Stay பண்ணியிருக்கேன் ஹோட்டலோட வியூ மட்டும் நீங்கள் பாருங்கள்.